அடுத்து நம் கல்வியில் நம் பள்ளியில் பணியாற்றக்கூடிய
பிரியாணி.
காமராசரை பற்றிய ஒரு சில வார்த்தைகளை பெரிய நாயகி மேடம் பேச வர்றாங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாள். இதனை கல்வி வளர்ச்சி நாளாக இன்று கொண்டாடி வருகின்றோம். கடல் நீர் முழுவதையும் காகம் குடித்து விடலாம் என எண்ணுவது போல மூன்றே நிமிடத்தில் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் மக்கள் சேவைகளை கூறிவிடலாம் என்று முயற்சி செய்துள்ளேன். காந்தம் இரும்பை கவரும், மலர் வண்டை கவரும், தேன் நாவை கவரும் என்பது போல என்னை கவர்ந்தவர் பெருந்தலைவர் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தமிழகத்தின் மூன்றாவது முதலமைச்சராக பொறுப்பேற்ற பின் முதல் கடமையாக தன்னுடைய ராஜாஜி குலக்கல்வி திட்டத்தை கைவிட்டார். குலக்கல்வி திட்டம் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, மாணவர்கள் பகல் வேளையில பள்ளிக்கு போவாங்க, பாடங்களை படிப்பாங்க. மதிய வேளையில பாத்தீங்கன்னா அவங்களுடைய பெற்றோர்கள் செய்யக்கூடிய குலத்தொழிலை இந்த மாணவர்களும் செய்யணும். இந்த திட்டத்தை கைவிட்டார். கைவிட்டு நம்ம நமது கர்ம வீரர் காமராஜர் என்ன பண்ணார்னா முழு நேர கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார். அடுத்தாப்புல பாத்தீங்கன்னா இலவச மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த இலவச மதிய உணவு திட்டம் கொண்டு வந்ததுக்கு ஒரு நிகழ்வு இருக்கு. ரயில் வண்டி கடந்து செல்வதற்காக சாலைகள் அடைக்கப்பட்டிருக்கு. அப்ப கா- காமராஜர் என்ன பண்றாரு, ஒரு பையன் மாடு மேய்க்கக்கூடிய பையனை பாக்குறாரு. அந்த பையனை கேக்குறாரு. என்ன கேக்குறாருன்னா, ஏன் நீ பள்ளிக்கு போகலையா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பையன் சொல்றான், அவரு ரொம்ப எளிமையின் தோற்றத்துல இருந்ததுனால அவர் முதலமைச்சர்னு அந்த பையனுக்கு தெரியல. அதனால அந்த பையன் அந்த காமராஜர் சொல்றாரு. என்ன சொல்றான்னா, மதிய உணவு போடுவியா அப்படின்னு கேக்குறான். அவர் அந்த பையன் கேட்ட கேள்வினாலதான் இன்றைய இன்ற வரைக்கும் மதிய உணவு திட்டமானது வழங்கப்பட்டு வருகிறது. அப்ப மதிய உணவு திட்டம், மதிய உணவு கொடுத்தோம்னா பள்ளி மாணவர்கள் படிக்க வருவாங்க, பள்ளிக்கு படிக்க வருவாங்க மாணவர்கள் அப்படிங்கிறத அவர் அறிந்து மாணவர்களுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தை வழங்கினார். அடுத்து பாத்தீங்கன்னா இலவச சீருடை திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இந்த சீருடை திட்டமும் எதுக்காக வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, பள்ளிக்கு வரக்கூடிய மாணவர்கள் ஏழை பணக்காரர் அப்படிங்கிற ஏற்றத்தாழ்வு பார்க்க கூடாது, எல்லாரும் ஒரே மாதிரியே இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த சீருடை திட்டத்தையும் கொண்டு வந்தார். அடுத்து பாத்தீங்கன்னா கல்லூரிகள்ல முதல் முறையாக தமிழ் வழி கல்வியை அறிமுகப்படுத்தினார். இவர் படிக்காத மேதையாக இருந்த போதிலும் உலக அறிவு அதிகமா உடையவர். இப்ப நாட்டை எத்தனை ஏரி இருக்கு, குளம் இருக்கு அப்படிங்கிறத கரெக்டா சொல்லுவாராம், சரியாக கணித்து சொல்லுவாராம். அதே போல அந்த நீர்நிலைகள் எப்படி உழவு தொழிலுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் திட்டமிட்டு சரியாக கூறுவாராம். இதனாலதான் கர்ம வீரர் காமராஜரை படிக்காத மேதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான கல்வி பணிகளை தொடர்ந்து இவர் செஞ்சுக்கிட்டே வந்ததுனாலதான் மக்கள் மனதில மனதுல மாணவர்கள் மனதிலையும் இன்றளவும் நீங்காத இடத்தை பெற்றுள்ளார் கர்ம வீரர் காமராஜர். நன்றி, வணக்கம்.